குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐமூனில் செஞ்ச செயின், கொடி, ஜென்ஸ் போடுற மாதிரியான ஒரு செயின்ஸ். ஓகேங்களா? இதுதான் அதிகமாக நாங்கள் வந்து இந்த ஐம்பொன் செயின் வந்து நாங்கள் போட்டதில்லை பதிவில், ஒரு சில சமயம் தான் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்குறாங்க திரும்ப திரும்ப மக்கள். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மின்மினி செயின் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இது வந்து குண்டு செயின் மாதிரி ஒரு தளபதி காடின்னு சொல்லுவோம், மின்மினி செயின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அணிஞ்சு அணியக்கூடிய ஒரு கொடி மாடல் டைப்பு. மூணாவதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜென்ஸு போட அணியக்கூடிய ஒரு மாடல் ஐமோனில் இது செயின். இந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெட்லேருந்து எடுத்து கொடுத்து இந்த மாடல் நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம். ஸோ இது வந்து டெலிவரிக்கு முன்னாடி உங்களோட சின்ன ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு தான். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.